திருப்பூரில் என்எஸ்கே நகைக்கடையின் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக மக்களின் கைராசி ஸ்தாபனம் மற்றும் ஒரு கிளை எஸ்ஆர்என் கோல்ட் அண்ட் டைமண்ட் புதிய நகைக்கடையில் ஓவிய போட்டி இரண்டு நாட்கள் நடைபெற்றது. திருப்பூர் மாநகராட்சி அருகே என்எஸ்கே ஜுவல்லரி எதிரில் மூன்றடுக்கு மாடியில் எஸ்ஆர்என் கோல்ட் அண்ட் டைமண்ட்ஸில் கடையின் உரிமையாளர்கள் என்எஸ்கே சிவகுமார், நாகமணி சிவகுமார் ஓவிய போட்டியினை தொடங்கி வைத்தார்கள். ஓவியப் போட்டி விழாவை முன்னிட்டு பல்வேறு சலுகை குறித்து கடையின் உரிமையாளர் என்எஸ்கே சிவகுமார் கூறியதாவது: போட்டியில் கலந்து கொண்ட நபர்களுக்கு வெள்ளிச்சாமி படம் அன்பளிப்பாக வழங்கப்படும். மாதம்தோறும் நடைபெறும் நகைச்சீட்டு ஒரு மாதம் தவணை தொகையை கட்ட தேவையில்லை. இலவசமாக வரவு வைக்கப்படும். போட்டியில் கலந்து கொண்ட நபர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படும். திருப்பூர் மாநகரில் நகைக்கடை வீதியில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக பாரம்பரியமிக்க நம்பிக்கையுடன் கைராசியான நகைக்கடையான திகழ்ந்த என்எஸ்கே ஜுவல்லரி ஏழை எளிய மக்களின் கனவு நிறைவேறும் வண்ணம் உழைக்கின்ற பணத்தை சிறுக சிறுக மாதம், வாரம், தினம்தோறும் என சேமித்து எட்டாக்கனியான தங்க நகைகளை செய்கூலி சேதாரம் இன்றி பணம் செலுத்திய அன்றைய மதிப்பில் தங்க நகைகள் வழங்கி ஆயிரக்கணக்கான மக்களின் நம்பிக்கையாக தொடர்ந்து வெற்றிகரமாக நடந்து வருகிறது. எங்களது வாடிக்கையாளர்கள் சேவையை விரிவுபடுத்தும் நோக்கில் திருப்பூர் மாநகராட்சி அருகே பிரம்மாண்டமான கட்டிடத்தில் மூன்றடுக்கு ஷோரூம் தொடங்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். மற்றும் கடையின் நிர்வாக ஊழியர்கள் ஹேமா, திவ்யஸ்ரீ, ஸ்ருதி, சரண்யா, சொப்னா, பிரியா, மோனிஷா, வினோத், பிரதீப். நிகழ்ச்சியின் இறுதியில் நன்றியுரையில் மேகனா பேசினார்.